திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த தலத்தில் பார்க்க போகிற சிறப்பு பதிவு தமிழ்நாட்டிலேயே காசிக்கு நிகரான புண்ணிய சேத்திரமாக அழைக்கப்படும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி என்ற திருக்கொல்லூரில் புராணத பெயரில் கொண்ட அவிநாசி அப்பர் திருக்கோயிலில் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த தலம் மிகவும் கொங்கு நாட்டிலேயே தலத்தில் ஒன்றாகும். இது சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் பாடிய தலமாகும். இந்த தலத்துடைய சிறப்பு வரலாற்றை பார்க்கலாம். மூலவர் அவிநாசி ஈஸ்வரர், அவிநாசிநாதர், பெரும் கேடியப்பர் என அழைக்கப்படுகிறார். தாயார் கருணாம்பிகை, பெருங்கருணை நாயகி என அழைக்கப்படுகிறார். தலைவிருட்சம் பத்ரி மரம், தீர்த்தம் காசி கிணறு, நாகக்கன்னி தீர்த்தம், ஐலாவர தீர்த்தம் என உள்ளது. இப்பொழுது தலை வரலாற்றிற்குள் செல்லலாம். 63 நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசி வந்தபோது ஒரு வீட்டில் தெருவில் எதிருக்கு எதிர்புறமாக ஒரு வீட்டில் பூ நூலும் கல்யாண நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. மற்றொரு வீட்டில் பிள்ளையை முதலை முழுங்கிய சோகத்தில் பெற்றோர்கள் மிகவும் வருத்தத்தில் இருந்தனர். இதை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கேயுள்ள தலத்தில் உள்ள அவிநாசி அப்பரை வழிபட்டு சென்ற பிறகு அங்கே ஒரு குளம் இருந்தது, அங்கே ஒரு முதலை இருந்தது. இதைத் தொடர்ந்து சுந்தரமூர்த்தி நாயனாரும் அம்மக்களும் அனைவரும் அங்கே காத்திருந்தனர். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் தேவார பதிவுகள் பாடி அதுக்கப்புறமாக முதலில் வாயில் இருந்து சிறுவர் வயதிலிருந்து 3.5 ஆண்டுகளுக்கு முன்பு அதே தோற்றம் போல நிலையில் பெற்றோர்கள் மூலம் இவர் கிடைக்கச் செய்தார். இது ஒரு தொன்மையான தலமாக சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. அதில் ஒரு நிகழ்ச்சியாக முதலில் வாயில் பிள்ளை என உற்சவம் என பெயரில் கொண்டாடுகிறனர். இந்த விழா பங்குனி உத்தரத்தில் 3வது நாளில் இந்த கோயிலில் நடைபெறுகிறது. இந்த தலத்தில் இறைவனாக பிரம்மர் 100 ஆண்டுகள் வழிபட்டுள்ளார். இந்திரருடைய வாகனம் ஐலாவரம் வெள்ளை யானை 12 ஆண்டுகள் வழிபட்டது. தராகதை 3 ஆண்டுகள் வழிபட்டார். நாகக்கன்னி 21 மாதங்கள் வழிபட்டார். இந்த தலம் மிக சிறப்பாக புண்ணிய சேத்திரமாக இருக்கிறது.
இந்த கோயிலில் தேர் திருவிழா மிக சிறப்பாக புகழ் பெற்றது. இந்த தேர் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய தேர் என ஒன்றாக கூறப்படுகிறது. இந்த தேரில் மிகவும் சிற்ப வேலைகள் மிகவும் பெயர் பெற்றதாக இந்த தேரில் சிறப்பு மிக்கதாக கூறப்படுகிறது. இப்பொழுது சன்னதிகள். இந்த தலத்தில் மூலவர் அவிநாசியப்பர் சுயம்புலிங்கமாக காட்சி தருகிறார். அம்பிகை கருணை அம்பிகை சன்னதியில் மூலவர் வலதுபுறத்தில் அமைந்துள்ளது. அம்பிகை சன்னதிக்கு பின்புறமாக மடியில் தேள் உருவம் உள்ளது. பக்தர்கள் இங்கே விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். இங்கே விஷ ஜந்துக்கள் தொல்லைகள் வராது என நம்பிக்கை உள்ளது. விஷ ஜந்துக்களில் கனவுகளோ நேரடியாக வருவதோ பயம் கொள்ள வைக்காது என இந்த அம்பிகை சன்னதிக்கு பின்புறம் இந்த தேள் உருவம் கூறுகிறது. ராஜகோபுரத்தில் நுழைந்தால் இருபுறங்களையும் நத்தல விநாயகர் சிலைகள் உள்ளது. மண்டல தூள்களில் வீரபத்திரர், ஊத்தம தாண்டவம் மற்றும் தில்லைக்காளியோடைய சிலைகள் உள்ளது. உள்பிரகாரத்தில் கன்னி கணபதி, வடமேற்கில் கோஷ்டியில் முருகப்பெருமான் சன்னதியும் வடகிழக்கில் காரைக்கால் அம்மையார் சன்னதியும் உள்ளது. இதில் 63 நாயன்மார்கள் சன்னதியும் உள்ளது. இங்கே உள்ள காலபைரவர் சன்னதி ஆகியவை உள்ளது. இங்கே உள்ள காலபைரவர் சன்னதிக்கு அதிக பக்த கோடிகள் வந்து வழிபாடு செய்வர். இங்கே உள்ள நடராஜ மண்டபத்தில் ஐம்பொன் ஆன நடராஜரும் உள்ளார். இது பஞ்ச தாண்டவத்தில் ஒன்றாக இந்த தலம் கூறுகிறார்கள். இந்த தலத்தோடைய அதிசயங்கள். இந்த தலத்தில் உள்ள தலை விருட்சமான பத்ரி மரம் இந்த தலத்தில் பிரம்மோற்சவ காலங்கள் மட்டுமே பூக்கும் என கூறுகிறார்கள். மற்றொரு காலங்களில் இங்கே பூ பூக்காது என கூறுகிறார்கள். இங்கே நடைபெறும் திருவிழாக்கள்: சித்திரை பிரம்மோற்சவம், மிருகசிறு நட்சத்திரத்தில் கொடியேற்றம், பூரட்டாத தேர் திருவிழா. அன்றைய தினம் 5வது நாள் மிகவும் சிறப்பான நாளாக கூறப்படுகிறது. அப்பொழுது 63 நாயன்மார்களில் இறைவனும் விசவ வாகனத்தில் காட்சி தரும் மிக சிறப்பாக தான் இந்த திருவிழாக்கள் கூறப்படுகிறது. அதோடு பங்குனி உத்திர திருவிழா, பிரதோஷம், கார்த்திகை, சிவராத்திரி ஆகியவை இந்த தலத்தில் மிக சிறப்பாக விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த தலத்தில் நேர்த்திக் கடன்கள். இந்த தலத்தில் உள்ள பைரவர் பெருமானுக்கு வடைமாலை சாத்தி வழிபடுவார்கள். அதோடு யமபயம் ஆகியவை இந்த பிரச்சனைகள் தீரும். அதோடு ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தை வைத்து விளக்கேற்றி வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும் என நேர்த்திக்கடன் சிறப்புகள் கூறப்படுகிறது. அதோடு இந்த தலத்தில் சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். மிக மிக சிறப்பாக உள்ள தலமாகும். மற்றொரு தலமாக திருமுருக பூண்டியும் தேவாரம் பாடல் பெற்ற தலமாக அருகில் உள்ளது.
இங்கே இந்த தலத்தில் பிரார்த்தனைகள். இந்த தலத்தில் உள்ள அவிநாசி அப்பர் இவரை வழிபட்டால் அறியாத புகழும் கிடைக்கும். அதோடு மீண்டும் மீண்டும் பிறவித்தன்மை கிடைக்கும் என நம்பிக்கை உள்ளது. இங்கே உள்ள சனீஸ்வரரை சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட்டால் தோஷங்கள் குறையும் என நம்பிக்கை உள்ளது. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை கோயில் திறந்தே இருக்கும். இந்த திருத்தலம் அமைந்திருக்கும் இடம் திருப்பூர்லேருந்து சிறிது கிலோமீட்டர் தொலைவில்தான் அவிநாசி அப்பர் திருக்கோயில் அமைந்துள்ளது. வாழ்க்கையில் ஒரு முறை சென்று அவிநாசி அப்பரையும் பெருங்கருணை நாயகியும் வழிபட்டு வாழ்வில் சகல சௌகரியம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.